வருகிற மார்ச் 2ஆம் தேதி சென்னையில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாடு நடைபெறுவதாக அதன் மாநில செயலாளர் பாஸ்கரன் மதுரையில் தெரிவித்தார். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாஸ்கரன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது:
பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்டின் தமிழ் மாநில குழுவினுடைய செயலாளர் என்ற வகையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பத்திரிகையாளர் சங்க சந்திப்பினுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில மாநாடு வருகின்ற மார்ச் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை சென்னையிலே நடைபெறுகின்றது. சென்னையில் தேனாம்பேட்டையில் எங்களுடைய கட்சி அலுவலகம் நடந்து இருக்கின்ற இடம் தேனாம்பேட்டையில் அதே அண்ணா சாலையில் தான். எங்கள் கட்சியினுடைய மாநில குழு அலுவலகத்தினுடைய எதிர் பக்கத்தில் நேர் எதிராக உள்ள கல்யாண மண்டபம், காமதேனு திருமண மண்டபம், அரசாங்கத்துடைய திருமண மண்டபம், இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகமான அண்ணா அறிவாலயத்துக்கு 2வது பில்டிங், அந்த இடத்துல தான் அந்த மாநாடு நடைபெறுகின்றது. இது வந்து குறிப்பாக இந்த மாநாடு வந்து மகாநாட்டில் பிரதிநிதிகள் என்ற வகையில் வந்து மாநிலம் முழுக்க வந்து என்னுடைய கட்சியின் சார்பாக அந்தந்த மாவட்ட குழுக்களின் சார்பாக கிளை குழுக்களின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் 300 பேர் வந்து பிரதிநிதிகளாக கலந்து கொள்வார்கள். மற்ற ஏனைய தோழர்கள்லாம் மகாநாட்டுக்கு வருவாங்க. பிரம்மாண்டமாக நடக்கும். பட் மகாநாட்டில் விவாதிக்கக்கூடிய தோழர்களாக மகாநாட்டினுடைய உட்பொருளையும் கருத்துக்களையும் விவாதிப்பதற்கு 300 பேருக்கு தான் அனுமதி அளிக்கப்படும் எங்களுடைய இது மகாநாட்டில். அது இயல்பாகவே கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய எல்லா கம்யூனிஸ்ட் கட்சிகளோட நடைமுறை அதுதான். அந்த அடிப்படையில் எங்களுடைய மகாநாட்டு வந்து முக்கியமான இந்த மகாநாட்டில் முக்கியமான நோக்கம் வந்து நிர்வாகிகளை வந்து புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது, அவர்களுக்குரிய கடமையை வலியுறுத்தி அவர்கள் எப்படி செயல்பட, அவர்களை தீவிரமாக செயல்பட வைப்பது, அது மிக முக்கியமான நோக்கம். அதை தொடர்ந்து இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது என்றதை ஏற்கனவே நாங்கள் முடிவு செய்துவிட்டோம். இதை வந்து பலமுறை வந்து இதே மதுரையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புகளை நாங்கள் தெளிவாக சொல்லியுள்ளோம். அந்த அடிப்படையில் வந்து இந்தியா கூட்டணிக்கான எங்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்தும் விதத்தில் தான் இந்த கூட்டம் இந்த மகாநாட்டில் மிக முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக் மற்றும் அந்த அந்த இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள், மற்ற அனைத்து அமைப்புகளும், அதாவது மதச்சார்பற்ற கூட்டணியை இந்தியா கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விட்டுள்ளோம். அந்த அழைப்பை பல கட்சி, எல்லா கட்சிகளும் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டன. அனைத்து கட்சியிலிருந்து எங்களுடைய கட்சியினுடைய மகாநாட்டை வாழ்த்தி பேசுவதற்கு முக்கிய தலைவர்கள் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வார்கள், வாழ்த்தி பேசுவார்கள். இந்த அடிப்படையில் எங்களுடைய மகாநாடு என்பது இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் அமையும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
ஸோ இந்தியா கூட்டணியில் வந்து எந்த வகையில் தேர்தல் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் முன்னெடுப்பது, எந்தெந்த விதத்தில் வந்து இந்த மாதிரியான பிஜேபியினுடைய அரசியல் போக்குகளுக்கு கவுண்டர் பாலிடிக்ஸ் எப்படி செய்வது, இது சம்பந்தமான விவரங்கள்லாம் நாங்கள் எங்களுடைய கட்சி தோழர்கள் தீவிரமாக அது சம்பந்தமாக பரிசீலனை பண்ணி அது சம்பந்தமாக விவாதித்து ஒரு நல்ல முடிவை எடுத்து இந்த இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம். மற்ற
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
விஜய்க்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்தியாவில் வந்து கட்சி தொடங்குவதற்கு இந்தியாவில் இருக்க சகல மனிதர்களுக்கும் சகல எந்த தொழிலை சார்ந்ததாக இருந்தாலும் சரி அனைத்துவருக்குமே உரிமை உண்டு. அந்த வகையில் யார் கட்சி தொடங்கினாலும் வாழ்த்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் பார்க்கணும். அந்த அடிப்படையில் வந்து விஜய்க்குடைய கட்சிக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். எனக்கு ஒரு விஷயம்தான் இதில், விஜய் மேலே எனக்கு இந்த கட்சியை தொடங்கல, தனிப்பட்ட முறையில் வந்து எனக்கு கட்சியை தொடங்குவதை பற்றி அவர் கட்சியுடைய கொள்கைகள் என்ன, திட்டங்கள் என்ன, எந்த விதத்தில் அந்த திட்டங்களை மக்கள் மத்தியில் முன்வைக்க போக மக்கள் நல திட்டங்களை அப்படிங்கிற விஷயம்லாம் போக போக தான் தெரியும். அது நம்ம இப்போ உடனடியாக நம்ம கணிக்கவும் முடியாது. அதாவது அது சம்மந்தமாக எந்த விதமான விளக்கமான அறிக்கையும் அவர்கிட்ட கிடைக்கல. ஒரு திட்டம் இல்லாத எந்த கட்சியும் தோல்வி அடையும். சரியான திட்டத்தோடு மக்களை அணுகக்கூடிய இயக்கத்தால் தான் வெற்றி அடைய முடியும். அதனால இப்போ வைக்கக்கூடிய பொருளாதார திட்டம் என்ன, அது ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயம். இந்த நாட்டில் ஒரு சரியான பொருளாதார திட்டத்தை வைத்து சமூக நீதியை இந்த அளவுக்கு வலியுறுத்தி கொண்டு செல்ல போகின்றார். இந்த விஷயங்களை வச்சு தான் விஜயினுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை எங்களை பொறுத்தவரை பார்க்க முடியும். ஒரு விஷயத்தை மட்டும் அப்ரிஷியேட் நாங்கள் பண்ணி ஆகணும். அஷ்டமி அன்னைக்கு கட்சியை தொடங்கியிருக்காரு. இது வந்து உண்மையிலே இந்த மூட பழக்கங்களுக்கு எதிராக நடத்த ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான் நான் எதிர்பார்க்கேன். என்ன அந்த நாளில் கட்சியை தொடங்குறது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மூட பழக்கங்களுக்கு எதிரான, அது எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு செயலாகத்தான் நாங்கள் வரவேற்று பார்க்கின்றோம். மற்றபடி அவர் கட்சியுடைய திட்டங்களை வந்து அவர் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் அதில். ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எங்களுக்கு உண்டு, இந்த சமயத்தில் ஒரு கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ பாராளுமன்ற எலெக்ஷனுடைய நெருக்கத்தில் இவ்வளோ அவசரமாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிற்க போவது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த சூழ்நிலையில் இவ்வளோ அவசரமாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கட்சி அனௌன்ஸ் பண்ணிக்கலாமே. அப்போ இதுக்கு அதுக்கு முன்னாடி இப்போ இவ்வளவு இந்த பார்லிமெண்ட் தேர்தல் நடக்க போகிற சமயத்தில் இந்த கட்சி தொடங்குகின்ற, அப்போ அதுக்கு பின்னால் உள்ள நோக்கம் என்ன? அதற்கு பின்னால் விஜயை இயக்குபவர்கள் யார்? அது மிக முக்கியமாக இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி பொறுத்தவரை நாங்கள் மிக முக்கியமாக விஜயை இயக்குபவர்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற சம்பந்தமாக எங்களுக்கு சந்தேகங்கள் உண்டு.
யார் மேல சந்தேகம் சார்?
சார், அது ஊடகத்துறை நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரிஞ்ச விஷயம்தான்.
எங்களுக்கு வந்து அவர் தெளிவாக தன்னுடைய கொள்கையிலே சொல்ல வேண்டும். அவர் வந்து மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு, அதுதான் நம்ம நாட்டினுடைய பெயர். இந்தியாங்கிறது வந்து மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. இதுல வந்து மதச்சார்பற்றவராக சோசலிச நம்ம கொள்கையின் மேல நம்பிக்கை கொண்டவராக, அப்பதான் இந்தியாவுடைய ஒற்றுமை பற்றி நம்ம நம்பிக்கை அவருடைய செயல்பாடுகளோட நம்பிக்கையை நாம பூர்ணமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதனுடைய அடிப்படையில அவருடைய செயல்பாடு இருக்கின்றதா அப்படின்னா அதுக்கான திட்டத்தை அவர் உடனடியாக சொல்லிடுவாங்க. கட்சி தொடங்கினதுக்கப்புறம் இன்னமும் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லாமல் இருப்பது, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்வேன் அப்படிங்கிறது ரெண்டாவது, எலெக்ஷன் நாங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணல. இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இந்த எலெக்ஷன்ல நிற்பது இல்லைன்னு முடிவு செய்துவிட்டோம். ஏனென்றால் எங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு எதிரான எந்த ஒரு ஓட்டும் சிதறக்கூடாது. அதனால் எங்களுக்கு சீட்டு வேணுமா வேண்டாமா அந்த அந்த கோரிக்கையில எங்கள்கிட்ட கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி முழுமையாக வெற்றி அடைய வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் 40 39 தொகுதிகள் பிளஸ் பாண்டிச்சேரி 1 40 தொகுதிகளும் ஜெயிக்கணும். அப்போ நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து அப்போ என்ன இப்போ ஓட்டே போட வேண்டாம்னு சொல்லுவாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முற்று முழுக்க புறக்கணிக்கணும்னு சொல்லுவாங்க, யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்வது வந்து சுத்தமாக ஒரு ஏமாற்று வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கமல்ஹாசன் எப்படி சார் வந்தார்? மக்கள் திராவிட இயக்கம் இல்லாம மக்கள் நீதி மய்யம் ரெண்டு கட்சியும் எதிர்த்து வரணும் தான் வந்தார். இன்னைக்கு திமுக சார்ந்து வர்றாரு கமல்ஹாசன்.
சார் அது வந்து கேட்டு,
இல்ல அவர் என்ன சொல்லி வந்து இப்ப கோயம்புத்தூர் தேர்தல் தனிச்சு நின்றாரு, தனிச்சு ஓட்டு வாங்கினாரு. அவர் கட்சியில இருக்கிறவங்க கூட திருப்பி திமுக போய் சேர்ந்தாங்க. இப்ப அவரு அந்த இதெல்லாம் இதை விட்டுட்டு இப்ப நான் அதுக்காக வரல, இப்ப என் கூட்டணிக்காக தான் வர்றேன்.
அதாவது கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல அவர் தெளிவாக இருக்கார். ஃப்ரம் the beginning ஒரு விஷயத்துல ரொம்ப கிளியராக இருக்கார். அவர் வந்து இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பேணுவது, இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை காப்பது, அந்த விஷயத்துல மிக தெளிவாக இருக்கார். மதத்தின் அடிப்படையிலோ ஜாதியின் அடிப்படையிலேயோ இந்தியாவில் எந்த ஒரு பிளவுகளும் ஏற்படக்கூடாது. இன்னொரு மதத்தை பற்றி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசுவதோ, இன்னொரு மதத்தை நீங்க வந்து பாகிஸ்தானிகள் சொல்லி ஒரு சிலர் அனுப்புவதோ, அல்லது வந்து ஈழத் தமிழர்களுக்கு மட்டும் இந்தியாவில் திரும்ப வாழ்வதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஆனால் பாகிஸ்தான்லையும் ஈரான்லையும் பங்களாதேஷ்லையும் உள்ள இந்துக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுடைய பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரியான சொல்வதற்கு, அந்த மாதிரியான சொல்பவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் அதை வந்து மக்கள் மத்தியில் தெளிவாக ஆரம்பத்திலிருந்தே தன்னை மதச்சார்பற்றவன்னு காமிச்சிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு மதவெறி பிடித்த பாசிச அரசாங்கம் வீழ வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அது மட்டும்தான் அவர் இந்த திராவிடம் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியா கூட்டணி. அகில இந்தியாவில் காங்கிரஸும் மற்ற எந்த கட்சியும் வந்து போட்டோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் தான் இந்தியா கூட்டணி. அப்ப
இந்தியா கூட்டணியே சிதறி போயிருக்கு.
அது ஒரு மாய தோற்றத்தை திட்டமிட்டு உண்டாக்குறாங்க.
இப்ப
மிக மிக மம்தா பானர்ஜி கூட்டணியை தான் ஆதரிக்கும்.
மம்தா பானர்ஜி.
சென்ற முறை ராகுல் காந்தி அந்த தேர்தலில் இது வயநாடு தொகுதியில் நிற்கும் போது நாங்கள் எல்லாமே போயிருந்தோம். வயநாடு தொகுதியில் வந்து இன்னும் சொல்ல போனால் வயநாடுல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்தியாவில் இருக்க அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் தாயகமான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர். ஆனால் நாங்கள் ராகுல் காந்திக்காக வேலை செய்தோம். அதே போலதான் இந்த தேர்தலில் கேரளாவை பொறுத்தவரைக்கும் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியை தான் நாங்கள் ஆதரிப்போம். வெஸ்ட் பெங்காலை பொறுத்தளவு வெஸ்ட் பெங்கால் யூனிட்டு எங்களுடைய யூனிட்டுகள் சக்திமான் எங்களுடைய மாநில செயலாளர் அங்கே இருக்கார். அவங்க வந்து சில முடிவுகள் அவங்க சில சமயங்களில் கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மம்தாவோடையும் அந்த அந்த இருக்க பிஜேபி வீழ்த்த வல்லமை உள்ள இயக்கம் எதுவோ அந்த இயக்கத்தை நாங்கள் ஆதரிப்போம். எங்கள் பிஜேபி வீழ்த்துவதுதான் முக்கியம். அந்த வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரை இப்போதைக்கு எங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலுடைய போக்குகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நிச்சயமாக வெஸ்ட் பெங்காலையும் காங்கிரஸுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் இடையிலான ஒரு உடன்படிக்கை என்பது கூடிய சீக்கிரத்தில் ஏற்படும் அப்படிங்கிறதான ஒரு வெளிச்ச கீற்று எங்களுக்கு, நம்பிக்கை கீற்று எங்களுக்கு தோன்றுகின்றது. அதனுடைய அடிப்படையில் வந்து இன்னும் கொஞ்சம் நாட்டில் வெயிட் பண்ணணும். வெஸ்ட் பெங்காலை பொறுத்தளவு நீங்கள் இந்தியா கூட்டணி செதறுதுன்னா நீங்கள் வந்து இவரை பற்றி பீகார் சீஃப் மினிஸ்டரை பற்றி நீங்கள் சந்தேகப்படலாம். அது வந்து ஃப்ரம் the beginning எல்லாருக்குமே தெரியும். என்ன இந்த கூட்டணியை உண்டாக்குவதற்காக வேலை செய்ததும் அவர் தான். என்ன இந்த கூட்டணியை வந்து செதறினது போன்று மாயத்தொடர் உண்டாக்குவோம். இது மிகப்பெரிய திட்டம், பிஜேபியினுடைய மிகப்பெரிய திட்டம் இது. இப்படி ஒரு கூட்டணியை உண்டாக்குவதற்கு அவர் தீவிரமாக வேலை செய்தது போலவும் பின்னாடி அந்த கூட்டணியை உடைந்து விட்டது அப்படின்னு காமிப்பதற்காகவே அவர் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலக்கி விட்டு அவர் கட்சியை தொடங்காம வச்சு இங்கே எப்படி அதிமுக பண்ணிக்கிறாங்களோ அதே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிஜேபிக்கு இடையிலான ரிலேஷன்ஷிப் என்பது இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கலாம், நாங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியை எதிர்த்து வேலை செய்வோம் என்பது வந்து ஒரு நடிப்பு. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் எடப்பாடி தலைமையிலான அதிமுக பொறுத்தவரை நிச்சயமாக அவர் பிஜேபி கூட்டணிக்காகத்தான் சிறுபான்மை ஓட்டுகள் இந்தியா கூட்டணி பக்கம் சென்றுவிடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் பிஜேபி எதிர்ப்பது போல் ஒரு நாடகம் ஆடுகின்றார்கள்.